மத்திய பிரதேசத்தில் உள்ள ஷிவ்புரி எனும் கிராமத்தில் புதிய நடைமுறை ஒன்று உள்ளது. அதாவது இங்குள்ள பெண்கள் சந்தையில் விலைக்கு விற்கப்படுகிறார்கள். இந்த பழக்கத்துக்கு தாடிச்சா என்று கூறப்படுகிறது. ஒரு பொருளை விலைக்கு வாங்குவதைப் போல இங்கு பெண்கள் சாதாரணமாக வாங்கப்படுகிறார்கள். ஆனால் பெண்களை மொத்தமாக விலைக்கு வாங்காமல் வாடகை அடிப்படையில் ஒப்பந்தம் போட்டுக் கொள்கின்றனர். இதற்காகவே பலரும் ஆர்வத்துடன் வெகு தொலைவில் இருந்து இந்த சந்தைக்கு வருகிறார்களாம். அதில் குறைந்தது 15,000 ரூபாயிலிருந்து சில பல லட்சங்கள் வரை பெண்கள் விலைக்கு விற்கப்படுகிறார்களாம். அதிலும் கன்னி பெண்களுக்கு தான் நிறைய மவுசு இருக்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணை ஒரு வருடம் அல்லது சில மாதங்களுக்கு மட்டுமே வாடகைக்கு அழைத்து செல்லலாம் என்று விதி உள்ளது. இப்படி விற்பனை செய்யப்படும் பெண்ணுக்கு ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் 10 ரூபாய்க்கு குறைவான விலையில் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இதுபோன்ற வாடகைக்கு பெண்களை வாங்குவதற்கு நிறைய காரணங்கள் உள்ளது. வீட்டு வேலை செய்வதற்கு, தங்கள் வீடுகளில் உள்ள வயதானவர்களுக்கு சேவை செய்வதற்கு, மணமகள் கிடைக்காததால் அதுவரை பெண்களை வாடகைக்கு தங்களுடன் அழைத்து செல்கிறார்கள் என்று கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.